தூக்கி தூக்கு தூக்கு அம்மா நடந்து வந்தா பாருங்க வெள்ளத்துக்கால. பெரிய தேக்க மரம் வந்துட்டு ஃபுல்லா அப்படியே முறிஞ்சு கீழே விழுந்துட்டுது. உனக்கு வெள்ளம் பார்க்க விருப்பமே அவன் நேற்று வெள்ளத்துக்கு துதிச்சா துடிக்கிறா. பார்க்க பூ மரங்களை பாருங்க, இவ்வளோ அந்த வடிவா இருக்கு நிறைய. உங்களோட வீட்டுக்கு வந்த கொடுமையை அம்மா அழுகுற அடைஞ்சிட்டா. அம்மம்மா வந்துங்க காலுக்கு சப்பாத்து நிக்கிறா. மழையோ தனியோ எங்க வீட்டு வெளியே நாங்களாம் செய்யணும். காத்துல பெரிய ஒரு மரம் பிறண்டு போச்சு. எப்படி
இவாங்க சாப்பாடு ரெடி, நாங்கள் சாப்பிட போகிறோம்.
சாப்பிட அவ்வளோ டேஸ்டா இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் மிதிஷன். நான் கௌதம். நீங்க? ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பார்த்தோம்னா வளமை கொண்டு வந்துட்டு எங்களுடைய வீட்டை தான் நிக்கிறோம். உண்மையை வந்துட்டு இன்றைய தினம் உண்மையை வந்துட்டு வெள்ளத்துக்கு அன்னைக்கும் தூரத்துல இருந்து பார்த்தா தெரியும். எங்க குளத்துக்கு நிக்கிறோம். என்ன எங்க ஸ்விம்மிங் பூல் தெரியல, எங்க ஸ்விம்மிங் பூலுக்கு வந்து நிற்கிறோம். உண்மைக்கு வந்து இன்னுமே வந்து வெள்ளம் பார்த்தல. நேற்று இரவு பெஞ்ச மழையில வந்துட்டு ஆகலமே வந்துட்டு ஓவரா தண்ணி வந்துட்டு வந்துட்டு அப்புறம் வந்துட்டு எங்க வீட்டுக்கு பின்னால் பெரிய தேக்க மரம் வந்துட்டு ஃபுல்லா அப்படியே முறிஞ்சு கீழே விழுந்துட்டுது. அப்புறம் பக்கத்துல இருந்த ஒரு உதி மரம், அந்த பெரிய மரம் என்ன இருக்குமா, அந்த பெரிய மரம் ஒன்று போய் வளர்ந்துருந்தா அந்த மரம் வந்து அப்படியே அரைஞ்சு விழுந்துட்டுது.
ஏன்
தெரியும் காத்துக்கு புயல் இல்லை, என்ன புயல்?
இல்ல டிக்வா.
டிக்பா புயலால வந்துட்டு எல்லாம் பாதிக்கப்பட்டு. மிகவும் டிக்பா புயல் வந்து இங்கே கொஞ்சம் நூற்றுக்கு ஒரு அஞ்சு வீதம் தான் வந்திருக்கு. என்ன நூறு வீதம் வரையில நூறு வீதம் வந்திருந்தா அம்மாவை சுழட்டி போட்டிருக்கும் கீழே. என்ன அம்மா பாருங்க நல்ல ஒரு கோட்டு மடிச்சு கொண்டு நிற்கிறா. அம்மைக்கு வந்து வடிவா இருக்கு பார்க்கவும். ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பார்க்க. இப்போ நார்மலாக வந்து எங்கள் இடத்த இப்போ ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு எங்கள் பார்க்குற உறவுகள் வந்துட்டு வெளிநாட்டுலேருந்து வந்து கால் பண்ணுவேன் நம்ம. அதாவது நேற்றுமே வந்து ரெண்டு மூணு பேர் கிட்ட கால் பண்ணி நம்ம எப்படி இருக்கிறீங்க, சுகமாக இருக்கிறீங்களோ, மழை எப்படி இருக்குது, ஒவ்வொரு நாளும் வந்து நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி அப்டேட் ஒன்று வாங்கணும்னு சொல்லி உண்மைக்குமே வந்து நேற்றுமே வந்து காய்ச்சி கேட்டுருந்தோம். அதுக்காண்டி வந்து எங்கள் எல்லாமே வந்துட்டு எப்படி இருக்குன்ற ஒவ்வொரு நாளுமே நாங்கள் வந்து காட்டணும். என்னம்மா அங்கே பார்த்து அதே என்ன ஏன்னா ஒரு நாளும் காட்டணும் எங்கள் அப்டேட்டு அப்டேட்டை வந்து பார்க்கணும்.
இங்க
இப்போ தொடர்ச்சியாக அந்த வீடியோ பார்க்க. இப்போ நாங்கள் அந்த இடத்தையும் காட்டிட்டு அப்படி இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வந்து சமைச்சு கொண்டிருக்கோம் அவ்வளோ கொண்டையே. பின்னால பார்த்தா தெரியும், பின்னால வந்து தேக்க தேக்க மரம் எல்லாம் முடிஞ்சிட்டு அது எல்லாத்தையும் வெட்டி ஒரு அப்புறப்படுத்தணும். ஏன்னா அம்மம்மான்ற கோழி கூட்டுக்கும் இல்லாமல் வந்து விழுந்துட்டுது. கோழி கூடெல்லாம் நாசமா போச்சு. என்ன கோழியும் ஒன்று உறந்து போச்சு.
ஒரு கோழி முறங்குச்சு.
நான் அந்த தேக்க மரம் அதிர்ச்சியில தூக்கி தூக்கு தூக்கு அம்மா தூக்கட்டே தூக்கு தூக்கு அம்மா தூக்கணும்.
அது கவலை.
சரி, ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு பின்னால் போய் தேக்க மரம் இல்லாமல் வெட்ட போகிறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். அந்த சொன்னாக்காரன் பஸ் டைம் பண்ணீங்கன்றா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ இல்லாமல் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அப்படி அங்கால பார்த்தா தெரியும் மினுசோ பாருங்க, தண்ணிக்கையிலிருந்து வந்து வந்து கொண்டிருக்கான். இங்க அப்புறம் வந்து பாருங்க, அம்மா காட்டுங்க இருக்காங்க. அம்மா நடந்து வர்றா பாருங்க வெள்ளத்துக்கால. இந்த பம்பரமே சுத்துறேன் உங்களை காலையில் நேற்றுக்கு வச்சு இப்படி சுத்தட்டேன். நீ இங்க வாங்க, இங்க வாங்க, நீ இங்க வெள்ளம் வந்துட்டு மிக நல்லா இருக்கு. நான் இங்க வாங்க, என்னோட வெள்ளம் நிக்குது. ஆனா உள்ளுக்கே இது பார்க்க அப்படியே ஸ்விம்மிங் பூல் மாதிரி தான் எனக்கு போற லெவலில் இருக்கு. ஆனா வந்து நுழம்பு வந்துட்டு கலர் தான் வந்து வித்தியாசம்.
கலரா வித்தியாசம் எனக்கு.
அதோட வந்து நுழம்பு வந்து உங்க உங்க குத்த அலை அடிக்குது அப்படி தவறதுக்கு நுழம்பு வந்து அங்க குத்தக்கூடாது, அங்க இடமெல்லாம் ஃபுல்லா குத்துது எனக்கு. இதுவும் நல்ல குத்துறாகும். அப்படி இந்த வழி பக்கத்து பார்த்துட்டு கௌரவமாகலாம் உண்மையா நல்லா பார்த்துக்கிட்டாங்க. வெளியில உங்க வீட்டையெல்லாம் வரையில நாங்கெல்லாம் கடந்து போயிடுவோம். இவன் நாய்க்குட்டிகளுக்கெல்லாம் நல்ல வசதி. ஏன்னு
ம்
இங்கெல்லாம் இருக்கும். அப்படியே கௌரவமாக நடந்த பார்த்து தெரியும். இந்த வாழைக்குழி ஆய்வார் ஒருத்தரும் இல்ல. கடைசியில வந்து நான் தான் இந்த வாழைக்குழி எடுக்கிறேன்னு தெரியாது. இங்க பாருங்க, வாழைக்குழியோட வந்து கிடக்குது. இங்கே
சிறப்பு.
அடவுட. ஓகே, அப்படி இருக்கிறது. இப்ப நாங்க பின்பக்கம் போவோம். பாருங்க, அந்த வீட்டு பின்னால இங்கம்மா கொஞ்சம் பூமரங்களை காட்டுங்க கிட்ட கொண்டு வந்து.
இது அவமுண்டு
பூமரங்களை பார்க்க வந்துட்டு வேற லெவலில் ஒரு வடிவா இருக்கு. பாருங்க, வாங்க கட் பண்ணிட்டு பார்க்க பூமரங்களை பாருங்க. இவ்வளோ வந்து வடிவா இருக்கு. நிறைய பூவலை பூத்துலாம் கொழுங்குது. என்ன இங்கே பூவல் பூத்து கொழுங்குது. இங்கே கவுதத்தை பாருங்க, வெட்டு கத்தியோட வந்துட்டானே. நெஞ்சு கவுதம் வெட்டு கத்தியோட வந்துட்டான். நான் சொன்னேன் வீடியோ வர வேணாம்னு சொல்ல சொல்ல வந்துட்டாங்க படிக்க. வாங்க பின்னால் போவோம்.
நான் இருக்கல.
தம்பிக்கு இப்ப நீங்க நான் அடிக்கிற அடியில நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோ வந்து கட் பண்ணிட்டு போக போறீங்க. வந்துட்டு மோசமா செஞ்சு கொடுத்துருக்கான். மற்ற பார்த்துருப்பீங்க, நேற்று இந்த முகட்டோட எல்லாம் வந்து போட்டது என்ன முகட்டோட போட்டும் தண்ணி வந்து சரியான முறைக்கு ஒழுகுது. என்ன சொன்னா திருப்பியுமே வந்து தள்ளுப்பாடு அந்த போட்ட இதெல்லாம்.
மாமா
இது அண்ணாடா,
ம் இப்ப நாங்க ஏன் பின்னால் போனோம்னா கிழக்கு மரம் பட்டுறாங்க. என்ன கம்பா மூணு கவத்தை விடுங்க. நீங்க நீங்க கேமராமேன் கொஞ்சம் நில்லுங்க. அப்படியே ஒரு கவரம் மரம் நடந்து விழுந்துருவான். ஒரு அம்மா பாத்தீங்க குறுக்கோழியால் போட்டாங்க.
என்ன இது இப்படி ஒரு சீதமா?
கடவுளே, எங்கட வீட்டுக்கு வந்த கொடுமையை பாருங்க.
நாங்க வீடியோ காணி வட்டி சக்தி மக்களே. அது மட்டும் இல்லை,
ஐயோ அம்மம்மா இந்த போஞ்சி கொட்டையெல்லாம் முளைச்சிருக்கடாப்பா கொஞ்சம்.
அதுக்கு புதுக்கா
அப்பம்மா போஞ்சியெல்லாம் வந்துட்டேன் நெஞ்சு
அது விரட்டுக்குது. நீ இங்க வா. இப்படி வெட்டு கட்டு கட்ட.
உண்மைக்குமே அம்மம்மா இந்த கோழி குண்டுக்கு வந்த நிலைமையை பாருங்க. கொஞ்சம் கோழி வந்து ஒன்று செத்துட்டு
அம்மா என்ன மாதிரி வந்தா கூறு கூற
இங்க அம்மா அழுகுறா பாருங்க. அம்மா அழுங்கோ அம்மம்மா.
மழை போட்டுண்டா மழை வேற போகுது.
இங்கே நே கோழி கூட நினைச்சு கவலையா கிடக்கு.
அது போட்டு
போட்டுமே சிக்கல அடுத்த வேண்டானே வீசனா இருக்காரானே.
நறுக்கிறோம் தான்.
மாங்காய் பாருங்க எவ்வளவு காய்ச்சிருக்கணும் வீட்டு இஞ்சி முன்னுக்கெல்லாம் வந்து மாங்காய் காய்ச்சி தொங்குத. நான் தேக்க மரத்தை விட அப்புறம் அப்படி அம்மம்மாண்ட அம்மான கோழி கூட்டை பாருங்க.
இந்த இதை வெட்டு முன்னுக்கு
இந்த கோழி கூட்டுக்கு இந்த முதுகு எலும்பு உடைஞ்சிடுச்சு.
ஒட்டு
இஞ்சி பாருங்க, முதுகு எலும்பு வந்துட்டு உடைஞ்சு ஒரு மேல இஞ்சி இந்த மரம் தான் வந்து முறிஞ்சு விழுந்துட்டு அப்படியே பட்டுவோமாடா. கத்தியே தான் கத்தியே தாங்க.
நல்ல மழை வந்தா இதுக்கால
அந்த காத்து பொரியும் கூட அப்போ சாப்பிடுவோம்.
இதுக்கால
பொரியும் கூட அந்த காத்து. ஆ இதெல்லாம் வேண்டாம். மசுக்குட்டி நிக்குமே, மசுக்குட்டி நிக்குமே.
இப்படி நுனியால வெட்டுற இல்ல,
உங்களோட மாமா சாப்பிடுறாரா?
அது பிடிக்க அங்க அடியில வெட்டு வெட்டி வெட்டு
ஒட்டு ஒட்டுதான் மண்டே.
ஒரு வாட்டில முறியுதானே.
போடு போடு போடு. இப்படி இப்படி போடு தள்ளடா.
அப்போ முழம்புல பார்த்தா அப்போ
வீடியோ காட்டில அண்ணா செய்யறாரு பாருங்க.
எங்க
ஏன் இப்படி வெட்டுற?
பொறுங்க வா, நம்ம ஒண்ணுக்கு வட்டி எடுப்பேன் முன்னுக்கு ஒண்டா. நுழம்பு நுழம்பு கிட்ட கொண்டு வந்து இஞ்சி நுழம்பு வளர்ப்ப எஞ்சி அப்பு நுழம்பு இப்ப பறக்கு இல்லை அஞ்சாள் பறக்க கண்ட நீ கோம் வட்டி வட்டி ஓய்
அதான் அடியோட நான் வெட்டோம். அடி வெட்டுறது
பாத்தீங்களா பெரியம்மா இது இப்போ அம்மம்மாவுக்கு வருத்தம் வந்தோம்னா எல்லா பக்கத்தாலுமே இது அம்மம்மா வந்துங்க காலுக்கு சப்பாத்துறான்னு நிக்கிறா.
சும்மா
ஓ
சும்மா
இல்லையா, நாங்க சொல்ல நாங்க வழியா விளக்க வேண்டாம் என்று சொல்ல சொல்ல நிக்கிறா.
இந்த இப்படி போடுவோம். அப்படி ஆ இப்படி
பிடிக்கும் ஒட்டு வட்டுல விழுத
தேக்கு மரம் பண்ற
பெரியம்மா உங்களோட விட்டவன் சேதமே. ஆ
இப்படி போடுவோம்.
சரியாக்கிட்டீங்களே, என்ன நடந்தது வீட்டை? ஆ
கண்ணப்பு வந்து
பெரியப்பா காய்ச்சல் அவன் நேற்று மழைக்கு பெரியப்பா ஆடி நேரம் இப்ப காய்ச்சல் வந்துச்சு. அம்மா
அம்மா போன
இதை ரெண்டா கடை இல்ல பொடியே
இப்படி
கத்தி கலண்டா உன் சரி. கொஞ்சம் தம்பி வா, தம்பி வா, தம்பி நீ பாத்தியா அவனை பாம்படாங்க அவனை எல்லாடா அவனால.
முழுக்க என்ன போட்டு ஆ கொண்டா அதை
உண்மை உண்மை அது கவுது சரி கவுது.
இப்படி போடு
நேற்று உண்மையா பார்த்துருப்பீங்க
மேல வெட்டணும் இருக்காதையாடா கட்டு வள வெட்டு
இழுக்கல என்னே அம்மா கதையை கேளுண்ணே அண்ணே சின்ன பிள்ளைகள் மேலே இருங்க, நான் உள்ளுக்க போய் நான் கூப்பிடுறேன்.
என்ன நேற்று ஓடு ஓட்ட மாதிரி தான் தருங்க.
My God, இங்க மேலே எல்லாம் புல்லு அம்மா இஞ்சி பாருங்க.
அதுதான் முள்ளாடு. ஆ அது எடு.
ஓ
அண்ணா பாத்தீங்கன்னா வீடியோ கால் தான் வேலை செய்ய ஒரு பிள்ளைங்க தானே.
தம்பி முதுகுல அடிக்க போறேன் பாரு.
அம்மாளாடு அதை முள்ள தரச்சேடா அந்த பெரிய குட்டில
இல்ல தூக்கலாம், நைஸா தூக்கலாம் அண்ணே. இது பெரிய கொத்து இதானே வெட்டடா அப்படியே இந்த போல ஒரு ஒரு
அதான் தரச்சேடு. ஆ காளி நான் காளி.
கோழி கூட்டுக்கு ஆபத்து வராம தான் வெட்டணும். ஏற்கனவே முடிஞ்சுட்டாங்க அதை கோழி கூட்டு பாதி.
சரி
சரியே
நீ இந்த கட்டு வலை ஓட்டி வச்சுக்க. உதுக்குடா கட்டான் விடா இழுத்து அங்கால கட்டு வலையை எடுத்து போட்டு உதவி
இது புடிடா டேய், புடிவா
அப்படி
வாடா இதுல
நாளை காணிக்க மாட்டீங்களோ?
வரமா பாரம் போறேன்.
ஓ
சரி காய்ச்சலாம் சரி, புது காய்ச்சல்
கையப்புறம்
பாருண்ணே
ஆ அப்படி
அதோட சாப்பிடுங்க.
விடுறாத அவன் அப்படியே வந்து பிடிச்சிட்டு வாருண்ணே.
மேலால மேலால அடுப்பு
ம் போதும்
மழையோ சனியோ எங்கே வீட்டு வேலை நாங்களாம் செய்யணும்.
ஓ
முகத்துல பறக்குது.
ஒரு வட்டு வட்டு
கத்தி பிடிக்கிறா. ஓ கத்தி கால் போயிருக்கு கொஞ்சம்.
வா.
இதே பண்ணுங்க. இது
சரி அதை ஆ ஐயா
அப்படி ஒரு வட்டில சும்மா ஃபினிஷ் எல்லாம். தம்பி கொண்டு கொம்மியாது
இது மேலே போ, அது மேலே போ. அங்கே நாய் கால் வந்து
உடனே சண்டிகை ஆற போகுது.
அம்மம்மா முள்ள பாட்டு பாட்டு என்ன
ஓ
அந்த கொடுத்து வச்சு போட்டுறாங்க.
எனக்கு ஆசை அப்பமா கட்ட விடணும் தெரியுமா?
உங்களை தர நாங்கள் செய்தா பார்ப்போம்.
ஓகே, நாங்கள் இப்போ வட்டி போட்டு பார்ப்போம். கோழி கூட விழுந்துட்டாடி அவனு செய்யல. கோழி
அது விளாட்டு
கோழியில கூட என்னத்துக்கு கோழி கூட அவுட் கோழி தான் சரி.
அங்க இங்க இருந்து பார்ப்போம்.
விட்றா அவர் அவர் அவரை காப்பாத்திட அவனு செய்யல.
அங்கே போகணும்.
ஓ
என்ன அடுக்கல ஏன் சொல்லுவா?
ஆ
தூக்குவா
ஏய் கரண் கம்பி கரண் கம்பி மினுசு கைக்க.
நம்ம எல்லாம் முகத்தில் உள்ள போகுது.
உழப்பு அது அங்கே பட்டோம்.
அண்ணா என்ன கத்தல கொத்துறா விழுந்துருமுடா.
அங்க போய் இந்த வயிறுக்கு மேல போட்டு எடுப்போம்.
ஓ
ஓ அதுக்கு மேல தான் போடணும்.
ஐயோ
ஓ
ரெண்டு பேரும் தூக்கும். இந்த கீழ் கட்ட ஒட்டு இங்க அங்க அங்க
இந்த கீழ் கட்டை வெட்டுறா. டேய் மினுசு
டேய் புதுசா என்ன பீசா சரி, கொப்பை பொடி
அவனு
இந்த கப்பை வெட்டணும்.
கொப்பை போட்டு பத்தியதா கத்தி. ஓ
ஓ ஆ சரி,
அவன் தானும் முடிச்சு போட்டான்.
இங்க கோழி கூட விழுந்துட்டேன். எப்படி விஜய் விஜய் இந்த மரத்தை தூக்கி போய் நாங்க வந்து
அங்க அங்க கையை பிடிச்சோண்டால வெட்டு. ஆ
அது விழுந்து என்ன செய்ய?
அப்படி முடிஞ்சது
இது விளம்பி சொன்னீங்களா அடுத்தா?
முடிஞ்சு அங்கால போடு.
அப்படி கப்ப பொடி என்ன கப்ப பொடி சொல்றேன் புடியா
அங்க கரகம்பி அற போடு.
ஓ சாதி
அங்கால போடு.
சாதிச்சிட்டேன் காய்ஸ். கீறி போடுறா பாப்போம்.
கடா கடா. ஓ எமர்ஜென்சி.
கை காட்டு.
அது தேய்ச்சி.
ஓ my God, இந்த கை தேய்ச்சி தேய்ச்சிட்டேன் கை.
அவ்வளோ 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 சி தேய்ச்சிட்டு
அது இங்க அம்மம்மா கோழி கூட காப்பாத்த பார்த்து பிள்ளை இதை கொண்டா பாத்தீங்க.
அடே இத தூக்கி அங்கால போட்டு
தூக்கி அனுப்பும் போடுங்க பார். ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ நாங்கள் வந்து எல்லாம் வட்டி எல்லாம் அப்புறம் பட்டி அழிஞ்சு பாருங்க அம்மம்மா கோழி கொண்டு நிலைமை. அம்மா எனக்கே ஒரு கவலையாக தான் கிடக்கு. என்ன அம்மம்மா வந்துட்டு ஒவ்வொரு தகரமா அடுத்து அடுத்து தான் வந்து கோழி கூட வந்து தயாரிச்சவா ஒரு சின்ன சின்ன தடியா வச்சு இப்போ வந்து கோழி கூடு வந்து மேலே இதுக்குமே வந்து ஃபுல்லாக உடைஞ்சிட்டு மற்ற வந்து இங்கே கரண்ட் மாதிரி ஒன்று போட்டிருந்தவா இதுவுமே வந்து ஃபுல்லாக உடைஞ்சிட்டு என்ன அங்கே பாருண்ணே எப்படிமா கவலையாக கிடக்கு.
அவுச் கோழி எனக்கு அவுச் கோழி
இங்கே
நுழம்பு
ஃபுல்லாக அம்மா அழுகுற அடைஞ்சிட்டா.
இதுக்கெல்லாம் அழுறது.
இதுக்கு அழக்கூடாது கோழி கூடுனா அப்படி. அங்கே வந்துட்டு கொழும்புல பார்த்துருந்தேன் ஒரு இடத்துல கோழி பண்ணை கோழி பண்ணையில
ஆ அப்படி கூட அவங்க அழுகுவார்.
கோழி பண்ணையில ஒரு ஒரு முந்நூறு நானூறு கோழி கிட்ட வரும். ஒரு உருண்டை உருண்டையா செத்து தண்ணி மூழ்கி செத்து ஒரு உடத்தமா வந்து அப்படி குமிச்சு கிடக்குன்னு அதுல வந்து இவ்வளோ கோழிகள் எல்லாம் செத்துட்டு அது ஒரு இதுதானே.
வேடா கட்டு எடுத்தான்.
இந்த கோழி எல்லாம் எங்க அப்பம்மா
இந்த வயிற்றுக்கு
அது வே போடுவார்.
மே போட்டு
இந்த வயிற்றுக்கு மேல்
இப்படி போ.
போடு
இந்த வயிற்றுக்குமே
போடு.
அப்படி போ, அந்த நீளத்தை தூக்கி போ.
இதுல மசுக்குட்டி ஏரியா கால் கடிக்குது. கம்பா இந்த பண்ண போட்டா சரி கம்பா.
அது ஒத்த இல்லையோ அங்க உள்ள போதா இருக்குமே.
எதுங்கோ
அதான் இந்த இது
எது?
ஆமாம்
அட அது அது முறுக்கேடா. அப்ப நீங்கள்
அது எட்டாதாம இல்லை,
அதான் முடிஞ்சது. அது நாங்க சொன்னோம் எட்டுனா தான் முடிஞ்சது.
முறுக்கே அடங்க.
அது இது
இது அது இல்லை, அது நாளை பின்ன பண்ணுவோமா? அது விட்டாங்க மேல வரைக்கும் என்ன பண்ணுவோம், மனைக்கு வெட்டிடலாங்க.
அதெல்லாம் இப்போ ஓட்டினா கரண்ட் அடிக்கும்.
ம் அது கொக்கத்தை என்ன இல்லை வேண்டாம். கதை எப்படி கொஞ்சம் வாங்கணும் வளர்த்துதான்.
கூப்பிட்டாதான்
இவ்வளோ செஞ்சு நாங்கள் செஞ்சு சரி இல்லையோ
இப்படி போ.
பயமா கிடக்கு முகத்துல விழுந்தாலும்
கொடிய போகும்.
இவ்வளோ போத
இல்ல இல்ல ரைட்டா?
அம்மா நான் பணம்
அம்மா சட்டி வாழை வாழ விட்டு இது முருக போல.
ஆமாடா, இங்க விட்டு வைக்கலாமடா. இங்க இங்க
ஆ
யார் அப்படி சொல்லுக்கிற?
இந்த பக்கம் இருக்கும்
என்னதான் அப்படி சொல்லு?
அதான்.
கயிறு உண்டுண்டா.
இந்த தடி
அந்த அடி எங்க
இங்க
ஏ இருக்கா கரண்ட் கம்பி, கரண்ட் கம்பி. நான் பயந்து எனக்கு மேல விழுது.
இல்ல கரண்ட் அரை
வரட்டும், தூக்கி கூப்பிடு. சரிடா
உடை உடையா அம்மா மட்டும் விடு.
சரியா?
இப்படி விட்டா காணுமே.
ஆ கை சரி.
இந்த ஸ்டூடியோல அந்த விழுத போட்டா நான் பாக்க.
அடுத்து நீ
ஓ எனக்கு மேல விழுந்த.
எங்க கத்திய கையை விட்டுல பயத்துல தம்பிக்கு வா. இந்த இதை மட்டும் எடுத்து போடு. இங்க வா.
இது ரெண்டாவது, இது ரெண்டாவது,
போதும், இதை மட்டும் போட்டு வா. நான் போ. அங்க வந்து அங்க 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 அடுத்த மரம் தரிக்க அலுவல் வந்து
இது இது ரெண்டாகடா.
அண்ணே இப்ப கொழும்புல இருந்து தகவல் வந்து மரம் தரிக்க வருது. ஃப்ரீயா மிரன்
போடா
கொழும்பு போட முடியாது கொண்டிருக்காங்க.
கலப்பான
சரி, நம்ம ஒட்டி போட்டு கடைசி அவங்களுக்கு காட்டும் எல்லாத்தையுமே. அம்மம்மான்ற கோழி கூட பாருங்க. இதான் வந்து அம்மம்மான கோழி கூடு. அம்மம்மா தான் வந்து இப்ப
அரிவாசி கூட கோழி கூடு.
யோசிச்சு நிற்கிறோம். அம்மம்மா அம்மம்மா அரைவாசியாக எனக்கு என்ன செய்வோம்?
கிடாக்கட்டும் மழை விடாது.
மழையோட செய்வோம் வேணே. யோசிக்க கூடாது இது எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் யோசிக்க கூடாது. அப்படியே வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ எங்கள் வாழை மரம் இது கொஞ்சம் முன்னே இந்த வாழை மரத்துக்கு மேலே விழுந்துருக்கும். நேற்று அன்றைக்கு ஜெயராசனையை கொண்டு கிடங்கு எடுத்து வச்ச நாங்கள். அப்புறம் வந்துட்டுது இங்கே வாங்க. இல்லை போஞ்சியும் வந்துட்டுது.
என்ன அலி
அழிவு.
தாசம் இல்ல விழுந்துட்டு பாருங்க கீழே.
அழுகையில் இதான் கலர் என்ன போஞ்சின்ட்டு
ஆ ஆ
இதுக்குள்ள இங்க ஸ்ட்ராங்கா
ஸ்ட்ராங்காக நிற்கிது சுகு. பாப்போம் ஸ்ட்ராங்கு பாப்போம் மோத்தேக்கா. இங்கே பார். டேய் உனக்கு வெள்ளம் பார்க்க விருப்பமே. அவன் நேற்று வெள்ளத்துக்கு துதிச்சா துடிக்கிறாப்பா. மாங்காய் விழுந்துட்டு மாங்க இந்த மாங்க இனிப்புறாங்க நம்மட்டு மாங்க
இல்ல இல்ல இது புளிப்பு.
பச்சை புளி. ஓகே இஞ்சி வாங்க. நாங்கள் அந்த ஒளி மரத்தை பாம்பு விழுந்தது பெரிய மரத்தையே இங்கே வா காட்டுறேன்.
எங்க
இந்த வாழையில இன்னும் காய்க்குது இல்லையாப்பா. கொய்யா மரம் அப்படியே மசுக்குட்டி கடிக்குதுடா. டே இதையும் பட்டி விடுவோம்.
எங்க ஓதி மரம்
கத்தி எடுத்துனா டே இதை பட்டி கீழே படுத்திடுவோம்.
சும்மா கத்தி காணிச்சுட்டா.
இந்த கிழுவானே இந்த கிழுவந்தாடி.
எங்க ஓதி ஓதி
ஆ அதை காட்டுறேன். கொண்டா கத்தியை கொண்டா. இந்த படி நம்பட்டுறேன் படி.
அறக்க முடியும் வீடியோ. அவன் சொல்றான் மிஞ்ச வந்து வளர்க்கணும்.
எங்கண்ட எல்லைக்கு நிக்குது இஞ்சி
ஒரு வட்டில விழுகுதுடாப்பா.
வயசு போயிட்டு பக்கத் அயல்
என்ன வெட்ட வேலை விழுது.
கத்தி அவ்வளோ வைகமா
அயல் நண்பர்கள் எங்களோட கோவிக்க போறோம். கத்துரு.
கிட்ட வாயா.
ஓ my God,
நேற்று அடிச்ச காத்துல பெரிய ஒரு மரம் திரண்டு போச்சு. இங்க எப்படி இது நேற்று பெஞ்ச மழையில இந்த ஒதிதான் வந்து அப்படியே வேரோட பிரண்டு எடுத்துட்டு இஞ்சி பாங்க.
ஒரு சீரழிவு, என்ன ஒரு சீரழிவு,
என்ன ஒரு சீரழிவு நெஞ்சு பாங்க.
அவ்வளவு காத்தடிச்சிருக்கு.
மரம் அப்படியே பிரண்டு போச்சு.
ஆட்டோ ஃப்ரெண்டுடா.
அடியோட வேரோட வந்துட்டு பேர். ஓகே நாங்கள் உள்ள போய் அம்மா அந்த சமையலை முக்க பார்த்துட்டு ஓகே சொன்னா இப்போ வந்துட்டு அம்மா என்ன செய்றீங்க?
வீடியோ முடியுமே.
நான் மிளகாய் சரக்கு வறுக்கலாம் வர மெதுவாக கடையில் தூள் வாங்க கூடாம ஆ கூடாம கிடாக்கு.
தூள் அதோட கடை தூள் கொஞ்சம் சரியும் இல்லைன்னு.
பின்ன இன்றைக்கு இந்த வெய்யரத்தில் இருக்கா வறுக்கலாம்.
ம் இங்கே பாருங்க இப்போ மிளகாய் சரக்குகள் வந்து அம்மம்மா பண்ணி வச்சிருக்கா. எல்லாம் வந்து வறக்குறாங்க.
ம்
நீங்கள் பாருங்க மிளகாயம் இருக்கு. மிளகாய் வெட்டே இல்லையா ரெண்டா?
இன்னும் வெட்டே இல்லை, வெட்டையில் கேட்குறோட இல்லை
ஆ அப்போ அம்மா கூட்டு கொஞ்சம் உடைஞ்சது கவலையாக கிடக்கு.
ஓ
நல்ல கவலை என்ன?
அதுக்கு என்ன
ஓ இப்படி தான் எல்லா இடமும் இப்படி தான் நடக்குது இப்போ. இப்போ
அங்கே வீட்டு நல்ல இடம் கூட கொல்லங்கள்ல சனமே போகும்.
ஓ மேனு அதுக்குள்ள கோழி கூடு தானே.
அப்ப எங்களுக்கு கோழி கூடு உண்டாட்டான் என்ன
ஆனால் பெருசான செய்த முன் பக்கம் தான் அப்படி உடைஞ்சிட்டேன் நான்.
முன்பக்கம் தான் அப்படி எல்லாம் கேட்டு.
ம் ம் இப்போ வந்து மிளகாய் சரக்குலாம் மறக்கும் போது எவ்வளோ மல்லிகையில் எடுத்து வச்சுக்கிங்க?
ஒன்றரை கிலோ மல்லி, ஒன்றரை கிலோ செத்தல், கால் கிலோ பெருஞ்சீரம், நூறு கிராம் மிளகு,
ஆ ம் ம்
இது வெச்சரக்கு இருநூறுவா, நெய் கறிவேப்பமில்ல ரண்டையில எல்லாம் போட்டு.
ஆ எல்லாம் எடுத்து வச்சுக்கிங்களா? ஓ ஓகே, இப்போ வந்துட்டு சமையல் ரெடி ஆகிட்டு நான் சமையலை உங்களுக்கு காட்டுறேன். சமையல் எல்லாத்தையுமே முடிச்சுட்டா உண்மைக்குமே வந்துட்டு மேலேருந்து சமைக்கலாது. பழையபடி வந்து திருப்பியுமே வந்து ஒழுகுது. இப்போ கீழே தான் வந்து அடுப்பெல்லாம் மூட்டி அம்மா சமைச்சு வாங்கி பாருங்க. ரெண்டும் அம்மா வந்து ஒரு மணிக்குள்ளே சமையல்லாம் முடிச்சுட்டா. என்னென்ன கறி அம்மா சமைச்ச நீங்கள்?
வயலில் ஒன்றும் இல்லை.
ஓ என்னென்ன சமைச்சது?
சோயா முட்டு, பூசணிக்காய்,
ஓ ஆ இங்கே பாருங்க சோயா மீட்டு கறி. இங்கே பாருங்க சோயா மீட்டு கறி காய்ச்சிருக்கு. அப்புறம் வந்து வெள்ளை சோறு. இது என்ன கறியம்மா? பிலாக்கொட்டை, பிலாக்கொட்டை கறி. அப்புறம் வந்து பூசணிக்காய், இங்கே வந்து பருப்பு இருக்குது. அப்புறம் வந்து அப்பளம் மிளகாய் பொரிக்கல் என்ன எல்லாம் வச்சு இப்போ நாங்கள் சாப்பாடை போடுவோம். என்ன இங்கே தண்ணி வந்து சரியாக ஊற்று போடுது. அப்போ அம்மா அதில் சமைக்கையில் போயா கிடக்கு. ம்
அதுக்கப்புறம்
காணும் காணும். யாரு
அம்மா
அம்மா வெள்ளை சோறு.
அது அடுப்பு நூக்கூடாது.
அம்மாவுக்கும் பெரிய பெரிய புழுவமாக இருக்குண்டே ஏன்னா வெள்ளைச்சோறு சாப்பிட்ற நினைக்க.
ஓ சரியான உருவம்.
ம் ஓகே, இப்போ நாங்கள் சாப்பாடு எல்லாத்தையும் போட்டுவிட்டு பாப்போம். கறிகளை விடுங்க, இருக்க மாட்டோம் மக்கா. எனக்கு
ஆ
எப்ப எப்ப காலி விடு.
சரி மேலெல்லாம் கோழி தான் கிடக்கேன். ஆப்பிள் எல்லாம் பருப்பு சோயா மீட்டு. நானும் அம்மாவும் தான் சாப்பிட போகிறோம் இப்போ. என்ன எல்லா கறியும் போடுங்க.
கிழஞ்சிட்டு.
ம்
கனி போச்சோ புத்தி போச்சு
இல்லை கரைஞ்சிச்சு.
என்ன போயிட்டாங்க.
ம் ஆமாம், அப்பளம் மிளகா
பின்னுக்கு சாப்பாடு போட்ட
வேண்டாமா?
அடுப்புல வையா அடுப்பு நல்லா இல்லை, சும்மா இருக்குது.
ஓ அளவு இப்போ தான் சும்மா இதே நஞ்சு.
இந்தாங்க சாப்பிடா.
அந்த அந்த கலர் அப்பளம் போடணுமா? போடணுமா?
என்ன
கலர் அப்பளம்,
கனவாயா
கலர் அப்பளம். இதுதாங்க சாப்பாடு ரெடி. நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிடக்கல பார்ப்போம். சாப்பிட போகிறோம், சாப்பிடுவோம். நம்ம அந்த சோயா மீன் கறி நல்லா இருக்கு எனக்கு பார்க்க. வெள்ளையாசி சோறு கொஞ்சம் பருப்பும் குழச்சிட்டு இப்படி குழச்சி போட்டு அந்த அப்பளத்தை எடுத்து என்ன செய்வோம்னா அப்படி நெளிச்சு போட்டு அம்மா நான் பேக்க வைக்க தான் வச்சுட்டேன். சுடு ஆவி பறக்குது. ஆ
அது பெரிய நான் பேசுறது.
என்ன அந்த பிளாக்கோட கடையில ஒரு சக்தி இருக்கு. தப்பு பண்ணலாமே.
என்ன
அப்புறம்
அது உடம்பெல்லாம் தெரியல. கண்டு கண்டுபிடிச்சி பிடிக்கிறது
ம்
நாங்களே என்ன பெகி டிஷர்ட் போடலாமா போட தொடங்கிட்டோம்.
ஆ
பெகி டிஷர்ட்.
இப்போ சாப்பிடக்குனாங்க நாங்கள் ரட்டி கறியை நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஆ ஈர பலாக்க மேய்க்கிற சோயா பாருங்க. ஈர பலாக்க சோயா இருக்கல்லோ.
ஓ.
இந்த வேலை செஞ்சு போட்டு வந்து இந்த சுட சுட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்படி மூணு குட்டிய மரங்கள் விழுந்திருக்கும். கரைச்சி போட்டு வந்து சுட சுட சாப்பிடுங்க. ஒரு தேக்க மரம் ஒன்று இடையே மரம் கொட்டி விழுத்தி ஆகி இதை போகிற மரம் அப்படின்னு சொன்னால் நான் எழும்பி மண் இடத்தை விட்டு முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ கருத்து மறக்காம ஃபோன் பண்ணுங்க. சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு போய் சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இது வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய். பாத்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு களத்தில் அம்மா இறங்கிட்டா அந்த வெட்டின கொலை எல்லாத்தையும் தானும்.
ஓடி சொல்றேன் தெரியுமா?
அம்மா இங்கே எல்லாம் மல்லியாச்சு. கொஞ்சம் வெயில் வேறு தானே அம்மா?
வெயில் வந்து கையால அப்படி போட்டா காய எடுக்கலாம்.
ம்
அதுதான்
எங்கள் அம்மா வந்து வெட்டி வெட்டி அடுக்குறா குலை எல்லாத்தையும். வேணாம் வேலையில் செய்யுங்க வடிவா, உடம்புகளுக்கு நல்ல.
என்ன
மழை நேரம் வீடுகளுக்கு கிடக்கக்கூடாது.
ஆகிடங்க எப்ப விடுமண்டு பார்த்து கொண்டிருக்கிறோம் நாங்கள்.
ம்
இப்ப எல்லாம் பட்டி நான் கணக்கு கணக்கா
இங்கே பாருங்க ஆக்களை
தேக்கல்ல காஞ்சி
வேலையில் செய்யணுமே. அம்மா மட்டும் வேலை செஞ்ச அப்படி அம்ம வீட்டுலண்டே.
ம்
ஆனால் கொஞ்சம் வெயில பார்க்க ஆசையாக கிடக்கு இன்றைக்கு.
அதே கூட கொஞ்சம்
இங்கே தம்பியை பாருங்க, தம்பி செய்கிற வேலையில. தம்பி அள்ளி போடுற வாடிவா.
ஆ.